الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال نبينا صلى الله عليه وسلم: ارحموا من في الأرض يرحمكم من في السماء. السلام عليكم ورحمة الله وبركاته. கண்ணியத்திற்குரிய கனவான்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தன்னை பற்றி கூறும் பொழுது ரப்புல் ஆலமீன், நான் அகிலங்கள் அனைவரையும் படைத்து பரிபாலிப்பவன் என்று கூறுகின்றான். அல்லாஹ் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு மட்டும் சொந்தமானவன் அல்ல, அவன் ரப்புல் ஆலமீன், அகிலத்தார் அனைவருக்கும் அல்லாஹ் அல்லாஹ்வாக இருக்கின்றான். அல்லாஹ்வை ஏற்பவர்களுக்கும் அல்லாஹ்வை மறுப்பவர்களுக்கு கூட அவன் உணவளிக்கின்றான். அல்லாஹ் ரஹ்மானாக இருக்கின்றான். அனைவர்கள் மீதும் அல்லாஹ் இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் யாருக்கும் சொந்தமல்ல, அனைவர்களுக்கும் பொதுவானவன். இதே போன்று ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அல்லாஹ் கூறுகின்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலங்கள் அனைத்திற்கும் அருளாக ரஹ்மத்தாக வந்தார்கள். அல்லாஹ் குர்ஆனை பற்றி கூறுகின்றான், இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். குர்ஆன் முஸ்லிம்களுக்கு மட்டுமோ, ஒரு ஊராருக்கு மட்டுமோ, ஒரு இனத்தவர்களுக்கு மட்டுமோ சொந்தமல்ல. இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். நிச்சயமாக குர்ஆன் என்பது அகிலத்தார் அனைவருக்கும் உபதேசமாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் அல்லாஹ்வையும் பொதுவாக ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அகிலங்கள் அனைத்திற்கும் அருளாக அனுப்பினேன் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, கிதாபுகளில் அழகாக விளக்குகின்றார்கள். ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து தரப்பினருக்கும் ரஹ்மத்தாக இருக்கின்றார்கள். அதை நான் சுருக்கமாக சொல்கின்றேன். கணவனாக இருப்பவர்களுக்கும் ரஹ்மத். எப்படி? யாரும் யாருக்கும் சஜிதா செய்யக்கூடாது. சஜிதா செய்வதாக இருந்தால் கணவனுக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்று சொல்லியிருப்பேன் என்று கூறி கணவனுக்கும் ரஹ்மத். மனைவியாக இருப்பவர்களுக்கு ரஹ்மத். எப்படி? நீங்கள் மனைவியிடத்தின் நல்ல பெயர் வாங்கினால்தான் நீங்கள் நல்லவர் என்று சொன்னார்கள். இதே போன்று தாயாக இருப்பவர்களுக்கும் ரஹ்மத். எப்படி? அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், சொர்க்கம் தாயின் கால காலடியில் இருக்கின்றது என்று சொல்லி தாக தாயாக இருப்பவர்களுக்கும் ரஹ்மத்தாக ஆனார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் நபி அவர்கள் ரஹ்மத்தாக இருக்கின்றார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, அஅத்துல் அஜீர அஜ்ரஹு கபல அன் யஜுஃப இர்குஹு, உங்களிடத்தில் வேலை செய்பவன் அவனுடைய வேர்வை காய்வதற்கு முன்பாக அவனுடைய கூலியை கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி வேலை செய்பவர்களுக்கும் நபி அவர்கள் ரஹ்மத்தாக இருந்தார்கள். அதே நேரத்தில் நீ உன்னுடைய எஜமானனுக்கு வேர்வை சிந்தி உழைக்க வேண்டும் என்றும் கூறி முதலாளியாக இருப்பவர்களுக்கும் ரஹ்மத்தாக இருந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் மரங்களுக்கு கூட நபி அவர்கள் ரஹ்மத். இங்கெல்லாம் நீங்கள் இதற்கு முன்பு சொன்ன பயானிலே கேள்விப்பட்டீர்கள், ஒரு மரத்தை நட்டால் அதன் மூலமாக பலன் பெறுகின்ற அனைவர்களுடைய அந்த நலமும் அந்த மரத்தை நட்டவருக்கு கிடைக்கும் என்றால் மரத்திற்கும் நபி அவர்கள் பாதுகாப்பு கொடுத்தார்கள். மிருகங்களுக்கும் ரஹ்மத்தாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா இல்லையா, மிருகங்களை வளர்ப்பவர்கள் அதனுடைய உணவில் அதனுடைய குடிபானத்தில் தண்ணீர் வைப்பதில் கவனம் செலுத்துங்கள். மிருகங்களை கால்நடைகளை உங்களுடைய மேடைகளாக ஆக்கி அதன் மீது அமர்ந்து கொண்டே இருக்காதீர்கள், பயணித்து விட்டால் இறங்கி விடுங்கள் என்பதாக சொன்னார்கள். ஜின்களுக்கு கூட ரஹ்மத். நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உண்டுவிட்டு, நீங்கள் இறைச்சியை உண்டுவிட்டு நீங்கள் போடக்கூடிய எலும்பு இருக்கின்றதே அதைத்தான் ஜின்கள் சாப்பிடுகின்றன. எனவே எலும்பை நஜீஸில் போட்டு விடாதீர்கள், அது ஜின்னுடைய உணவு என்பதாக கூறி ஜின்களுக்கும் ரஹ்மத்தாக இருந்தார்கள். இதே போன்று கண்ணியத்திற்குரியவர்களே, ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காஃபிர்களுக்கும் ரஹ்மத்தாக இருக்கின்றார்கள். முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் மறுக்கக்கூடிய மாற்று மத சகோதரர்களுக்கும் நபி அவர்கள் ரஹ்மத்தாக அருளாக தான் வந்தார்கள். எப்படி கண்ணியத்திற்குரியவர்களே, இதற்கு முன்பு வந்த அனைத்து சமுதாயத்திலும் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் ஏற்க மறுத்தால் அவர்கள் இந்த உலகத்திலேயே அழிக்கப்பட்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுத்ததினால் யாரும் அழிக்கப்படவில்லை, யாரும் அழிக்கப்படவில்லை. உங்களுக்கு எல்லாம் தெரியும். தாயிஃபுக்கு சென்று விட்டு கல்லடிப்பட்டு இரத்த காயங்களோடு வந்து நிற்கின்றார்கள். அல்லாஹ் வானவர்களை அனுப்பினான். மலைகளுக்கு சொந்தமான வானவர்கள் வந்து கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் எங்களை அனுப்பி வைத்தான், நீங்கள் கட்டளையிட்டால் இந்த தாயிஃப் நகரத்தை இரண்டு மலைகளை இணைத்து நாங்கள் நசுக்கி விடுகின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் அருளாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன். இவர்கள் என்னை விளங்காவிட்டாலும் இவர்களுடைய சந்ததி, இவர்களுடைய வம்சம் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள் என்பதாக சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, உஹத் யுத்தம் எப்படிப்பட்டது? கண்ணியத்திற்குரியவர்களே, நபியவர்களுடைய தலை கவசம், இரும்பு கவசம், அது நபியவர்களுடைய தலையில் வைத்தே உடைக்கப்பட்டது. அதனுடைய ஆணிகள் நபியவர்களுடைய தலையிற்குள்ளாக புகுந்து கொண்டன. அந்த உஹத் யுத்தம் முடிந்து நபி அவர்கள் வருகின்றார்கள். அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், இவர்களுக்கு நேர்வழி காட்டி விடுவாயாக, இவர்கள் என்னை பற்றி அறியாதவர்கள், இவர்கள் தண்டித்து விடாதே என்பதாக சொன்னார்கள். இப்படி அனைவர்களுக்கும் அருளாக கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு மதீனாவிற்கு வந்த பிறகு மக்காவில் கடுமையான பஞ்சம். எந்த அளவிற்கு என்றால் மக்கத்து காஃபிர்கள் பயந்து விட்டார்கள். நாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் முஸ்லிம்களையும் இந்த ஊரை விட்டு வெளியாக்கியதினால்தான் மழை நின்று விட்டது என்று பயந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குழு வந்துச்சு. வந்து சொன்னாங்க, முஹம்மது அவர்களே, உங்களுடைய ஊர், சொந்த ஊர் மக்காவில் வசிக்கின்ற எங்களுக்கு மழை இல்லை, எங்களுடைய அந்த மக்காவில் மழை பொழிய வேண்டும் என்று நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று கூறிய பொழுது தன்னை வெளியாக்கிய அந்த மக்காவாசிகளுக்கு யா அல்லாஹ் மழை கொடுப்பாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்று யமாமா என்ற ஊரில் வசித்த சமாமா இப்னு அசால் என்ற ஒரு சஹாபி, அவர்கள் முஸ்லிமாக ஆகிவிட்டார்கள். யமாமாவிலிருந்துதான் மக்காவிற்கு கோதுமைகள் வந்து கொண்டிருந்தது. அவர்தான் மக்காவிலிருந்து, அந்த சமாமா என்ற சஹாபி தான் யமாமாவிலிருந்து கோதுமை அனுப்பி கொண்டிருந்தார். அந்த சஹாபி எப்பொழுது முஸ்லிமாக ஆகிவிட்டாரோ மக்காவிற்கு அனுப்பி வைக்கக்கூடிய கோதுமையை நிறுத்திவிட்டார்.
இப்ப மக்காவாசிங்க வந்து ரசூலுல்லாஹ் இடம் தான் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு கோதுமையை அனுப்பி கொண்டிருந்த அந்த சமாமா என்பவர் உங்களை ஏற்ற காரணத்தினால், அவர் முஸ்லிமாக ஆகிவிட்ட காரணத்தினால் மக்காவிற்கு அனுப்பி கொண்டிருந்த கோதுமையை நிறுத்திவிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அவர் கடிதம் எழுதினாங்க, நீங்கள் எப்பொழுதும் அனுப்பி கொண்டிருந்த அந்த கோதுமையை தடை செய்யாதீர்கள், கோதுமையை அனுப்பி கொண்டே இருங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படிதான் இஸ்லாம் வளர்ந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு ஒற்றுமையை அனைவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்பதை விரும்பினார்கள் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட காலம் எப்படிப்பட்ட காலம் என்றால், போர் செய்வதை, சண்டை செய்வதை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். பெயர் வைக்கும் பொழுதே தன்னுடைய பிள்ளைக்கு எப்படிப்பட்ட பெயரை வைப்பார்கள் என்றால், வீரமான பெயர்களைத்தான் வைப்பார்கள். சண்டை போடக்கூடியவன் என்று பெயர் வைப்பார்கள், போர் என்று பெயர் வைப்பார்கள். ஒரு சஹாபிக்கு குழந்தை பிறந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று பார்க்க போகின்றார்கள். பார்த்துவிட்டு கேட்கின்றார்கள், பெயர் என்ன? ஹர்ப், போர் என்று பெயர் வைத்திருக்கின்றேன். போர், ஜங்கு அப்படின்னு பெயர் வச்சிருக்கேன். ஏன் அப்படி பெயர் வச்சாங்க அப்படின்னா, அவருடைய அத்தாவை பொதுவா எப்படி கூப்பிடுவாங்க அந்த காலத்துலனா, பையன் பேரை சொல்லி சொல்லுவாங்க. அபுல் ஹர்ப், போரின் தந்தை என்று என்னை மக்கள் அழைக்க வேண்டும், எனவே என்னுடைய மகனுக்கு நான் போர் என்று பெயர் வைத்தேன். நபி அவர்கள் சொன்னார்கள், போர் என்று பெயர் வைக்காதீர்கள், அவருடைய பெயர் ஹசன் என்று சொல்லி பெயர் வைத்தார்கள். இரண்டாம் முறை அவருக்கு குழந்தை பிறந்தது. நபி அவர்கள் பார்க்க செல்கின்றார்கள். பெயர் என்ன வைத்தீர்கள் என்று கேட்கின்றார்கள். நான் ஹர்ப் என்று வைத்திருக்கின்றேன். நபி அவர்கள் சொன்னார்கள், இல்லை, ஹுசைன், உன்னுடைய மகனுடைய பெயர் ஹுசைன் என்றார்கள். மூன்றாம் குழந்தை பிறந்தது. நபி அவர்கள் பார்க்க சென்றார்கள். என்ன பெயர் வைத்திருக்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். ஹர்ப், போர் என்றார்கள். இல்லை, உம்முடைய மகனுடைய பெயர் முஹ்சின், அவன் உபகாரம் செய்யக்கூடியவன் என்று பெயரை வையுங்கள் என்பதாக சொன்னார்கள். ஒரு தடவை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அறிவிப்பு செய்தார்கள். என்னுடைய ஒட்டகத்திலிருந்து பாலை கறக்க வேண்டும், யார் தயார் என்று கேட்டார்கள். ஒருவர் எழுந்து நின்றார். உம்முடைய பெயர் என்ன என்று கேட்டார்கள். முர்ரா, கசப்பு என்று சொன்னார். அமர்ந்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். வேறு யாராவது பாலை கறக்கலாமே. ஒருவர் எழுந்து நின்றார். உங்களுடைய பெயர் என்ன? ஹர்ப், போர் என்றார்கள். அமர்ந்து விடுங்கள் என்றார்கள். இன்னொருவர் எழுந்து நின்றார். உங்களுடைய பெயர் என்ன? யஈஷு, வளமாக வாழ்பவர் என்று பொருள். நீங்க போய் பாலை கறங்க. இந்த அளவிற்கு போருடைய அந்த வார்த்தையை கூட நபி அவர்கள் விரும்பவில்லை. போர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுப்பு வாய்ந்த, நபி அவர்களுக்கு பிடிக்காத பெயர் சொல் என்ன? சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், போர். ஹர்ப் என்ற அந்த பெயர் சொல் கூட நபி அவர்களுக்கு பிடித்ததே இல்லை. கணியத்திற்குரியவர்களே, ஒரு தடவை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு முன்னால் ஒரு ஜனாசா செல்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நிற்கின்றார்கள். சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், அது ஒரு யூதருடைய ஜனாசா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அலஸ்த நஃப்ஸன், அவர் ஒரு மனிதர் இல்லையா? யூதராக இருந்தால் என்ன, அவர் ஒரு மனிதர் இல்லையா என்று அந்த மனிதாபிமானத்தை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு போதித்தார்கள். ஒரு ஹதீஸ்ல வருது, அல் காத்திலு வல் மக்தூலு ஃபின்னார், கொலை செய்தவனும் கொலை செய்யப்பட்டவனும் கூட நரகத்திற்கு செல்வான். யாரும் யாரையும் கொலை செய்யக்கூடாது. கொலை செய்தவன் நரகத்திற்கு செல்வான், கொலை செய்யப்பட்டவனும் நரகத்திற்கு செல்வான் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் கிட்ட சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், கொலை செஞ்சவன் அநியாயக்காரன், அவன் நரகத்துக்கு போறான், கொலை செய்யப்பட்டவன் ஏன் நரகத்துக்கு போகணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான விளக்கம் தந்தாங்க. இந்த கொலை செய்யப்பட்டானே அவனுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல, அவ்வளவுதான். சந்தர்ப்பம் கிடைச்சிருந்தா இவன் அவனை கொலை செஞ்சிருப்பான். அப்ப அந்த கொலை செய்யப்பட்டவனுடைய எண்ணம் அவனை கொலை செய்ய வேண்டும், அவனை அடிக்க வேண்டும் என்று இருந்தது, எனவே நரகத்திற்கு செல்வான் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அளவிற்கு சமாதானத்தை, ஒற்றுமையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு திருவசனம் இருக்கின்றது. ஒரு மனிதனுக்கு உயிர் கொடுத்தவர் முழு மனித சமுதாயத்திற்கு உயிர் கொடுத்தவரை போன்றவர். ஒரே ஒரு மனிதனை கொலை செய்தவர், ஒரே ஒரு மனிதனை கொலை செய்தவர் முழு மனித சமுதாயத்தை கொலை செய்தவருக்கு சமம். அப்படி என்றால் என்ன? ஒருத்தர் நீ கொலை செஞ்ச அநியாயமா அப்படின்னு சொன்னா நீ முழு மனித சமுதாயத்தையே கொலை செய்து விட்டாய் என்று குர்ஆன் சொல்கின்றது. இதனுடைய பொருள் என்ன? குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் அழகா சொல்றாங்க, ஒருத்தனை நீ இவன் ஒருத்தன் கொலை செஞ்சுட்டா இவன் எப்படி முழு மனித சமுதாயத்தை கொலை செஞ்சவனா ஆகுவான் அப்படின்னு சொன்னா இதுல ரெண்டு கருத்து அல்லாஹ் சொல்றான். முதலாவது, ஒரு மனிதனுடைய அந்த கொலைக்கு காரணமானவன் அவன் யாராக இருந்தாலும் சரி, கொலை செய்யப்பட்டவன் உயிர் சமம். எந்த மதத்தையும் பார்க்க கூடாது. அந்த எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, உயிர் என்பது சமம். எனவே ஒரு மனிதனை, ஒரு மதத்தவரை கொலை செய்தாலும் கூட நீ முழு உலகத்தை கொலை செய்தவனை போன்றுதான். உயிர் என்பது மனிதன் என்பவன் சரிசமமானவன், எல்லோருடைய உயிரும் சமம் என்பதை குர்ஆன் சொல்கின்றது. இரண்டாவது ஒரு கருத்தையும் சொல்கின்றார்கள். ஒருத்தன் ஒரே ஒரு மனிதன் மீது இரக்கம் காட்டல அப்படின்னு சொன்னா அவன் யார் மீது இரக்கம் பட மாட்டான். எனவேதான் குர்ஆன் சொல்லுது, ஒரு மனிதனை நீ கொலை செஞ்சா கூட முழு உலகத்தாரை கொலை செய்ததை போன்று. ஒரு மனிதனை மதித்தால், ஒரு மனிதனுக்கு உயிர் கொடுத்தால் முழு மனித சமுதாயத்துக்கு எப்படி உயிர் கொடுத்தது போலன்னு சொன்னா, எப்ப உள்ளத்துல ஒரு மனிதன் மீது இரக்கப்படக்கூடிய சிந்தனை வருகின்றதோ நிச்சயமாக அவன் முழு உலகத்தார் மீதும் இரக்கம் காட்டுவான். ஆனால் இதற்கு மாற்றமாக யார் ஒரு மனிதரின் மீது இரக்கம் காட்டவில்லையோ அவன் யாரின் மீதும் இரக்கம் காட்ட மாட்டான். எனவே அனைத்து மனிதர்களுடனும் ஒற்றுமையாக பாசமாக இருக்க வேண்டும் என்பதை அந்த குர்ஆன் வசனம் போதிக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும், குர்ஆனுடைய ஒரு சூறாவிற்கு ஒரு பெயர் இருக்கின்றது, வெற்றி என்று பெயர். வெற்றி. அது எந்த சூறாவுக்கு வெற்றியின் பெயர் தெரியுங்களா? அந்த சூறாவில ஹுதைபியா உடன்படிக்கையை தான் கூறப்படுகின்றது. ஹுதைபியா உடன்படிக்கைனா என்ன உங்களுக்கு எல்லாம் தெரியும். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்துட்டா என்ன செய்யக்கூடாது? அதாவது முஸ்லிம்கள் மக்காவிலிருந்து முஸ்லிம்கள் வாழக்கூடிய மதீனாவுக்கு வந்துட்டா ரிட்டர்ன் அனுப்பக்கூடாது. ஆனா அதே நேரத்துல மதீனாவிலிருந்து யாராவது முஸ்லிம்கள் மக்காவாசி கையில மாட்டிக்கிட்டா கொடுக்க மாட்டாங்க, புடிச்சு வச்சுக்கிடுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ராவுக்கு வந்துட்டாங்க, உம்ராவுக்கு போகக்கூடாது. உடன்படிக்கை பத்திரத்துல முஹம்மது என்பதற்கு அடுத்து ரசூலுல்லாஹ்னு எழுதக்கூடாது. இப்படிப்பட்ட உடன்படிக்கை போட்டு முடிக்கப்படுது. இந்த உடன்படிக்கைக்கு தான் அல்லாஹ் சொல்றான் வெற்றின்னு. போரில் ஜெயித்தால் வெற்றி என்று குர்ஆன் சொல்லவில்லை, சமாதான ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவது வெற்றி என்று குர்ஆன் சொல்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் பைத்துல் முகத்தஸ் எப்படி வெற்றி கொள்ளப்பட்டது உங்களுக்கெல்லாம் தெரியும். பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படுகின்றது. அதற்கு பிறகு குமாமா என்ற சர்ச்சைக்கு உமர் ரலியல்லாஹு கூட்டு போறாங்க. உமர் ரலியல்லாஹு சர்ச்சைக்குள்ள போய் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு தொழுகையின் நேரம் வருகின்றது. அங்க உள்ள பாதிரிகள்லாம் சொன்னாங்க, இங்கேயே தொழுவுங்க. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அங்க தொழுவல. சொன்னாங்க, நான் இங்க தொழுதா அதற்கு பிறகு வரக்கூடிய சமுதாயம் இங்கு உமர் அவர்கள் தொழுத இடம் நாங்க பள்ளியை கட்டுவோம்னு சொல்லிடுவாங்க. நான் நான் என்ன செய்ய மாட்டேன், இங்க தொழ மாட்டேன். சரி, அந்த ஷாம்ல எந்த இடத்துல பள்ளிவாசல உமர்ல கட்டினாங்க அப்படின்னு சொன்னா கிறிஸ்தவர்கள் வாழ்ந்த பகுதி. கொஞ்சம் நல்லா இதை மட்டும் கவனிங்க, கிறிஸ்தவர்கள் வாழ்ந்த பகுதி. அந்த இடத்துல யூதர்களுடைய ஒரு கண்ணியமான ஒரு இடம் இருந்துச்சு. அதை குப்பை மேடா ஆக்கி வச்சிருந்தாங்க. ஹதரத் உமர் அந்த குப்பை மேட்டெல்லாம் கிளீன் பண்ணி அங்கதான் பள்ளியை கட்டினாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, யூபி சஹாரான்பூர்ல ஒரு நடந்த சம்பவம். இரண்டு, ஒரு முஸ்லீமுக்கும் மாற்று மத சகோதரர் ஒருத்தருக்கும் ஒரு இட பிரச்சனை. அவருடைய சொந்த இடம் அப்படின்னு சொல்லி இவர் வாதிடுறாரு, அவர் அவருடைய சொந்த இடம் வாதிடுறாரு. கோர்ட்ல கேஸ் போயிடுச்சு. உடனே ஒரு முஸ்லீம் என்ன செஞ்சார், அறிவிப்பு, இந்த கேஸ்ல நான் ஜெயிச்சிட்டா அந்த இடத்துல பள்ளி கட்டுவேன்ட்டார், அந்த இடத்துல பள்ளிவாசல் கட்டுவேன்ட்டார். இப்ப அந்த கேஸ் வழக்கு கொஞ்சம் சூடு பிடிச்சிருச்சு. ஏன்னா ஜெயிச்சிட்டா பள்ளி கட்டுவேன்ட்டாரு. இது அவர் என்ன சொல்லிட்டார் உடனே, நான் ஜெயிச்சிட்டா கோயில் கட்டுவேன்ட்டார். பயங்கரமான போட்டி. தீர்ப்பு எப்படி செய்யறதுன்னு தெரியல. இது ஆங்கிலேயன் ஆட்சி செய்யும் போது நடந்த சம்பவம், உண்மையான சம்பவம். ஆங்கிலேயன் ஜட்ஜா இருக்கான், திகைச்சு போயிட்டான், எப்படி தீர்ப்பு வழங்குறது, சண்டை வருமே. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஊர் மக்கள் ஜட்ஜி கிட்ட போய் சொன்னாங்க. ஜட்ஜி தீர்ப்பு வழங்கவே மாட்டேங்கிறார், தள்ளி போடுறாரு.
சொன்னாங்க, இந்த ஊர்ல உள்ள இன்னொரு பள்ளி, அந்த பள்ளியுடைய இமாம் சாபை கூப்பிட்டு தீர்ப்பு வழங்க சொல்லுங்க, அந்த இமாம் சாப் என்ன தீர்ப்பு சொல்றா அதை ஏத்துக்கிறோம். ஜட்ஜி கூப்பிட்டு இமாம தீர்ப்பு வழங்க சொன்னார். யாருது நீங்க சொல்லுங்க. இந்த சம்பவத்தை சொல்லி முடிக்கின்றேன். கண்ணியத்திற்குரிய இமாம் அவர்கள் வந்து சொன்னார்கள், இந்த இடம் அந்த மாற்று மத சகோதரருக்கு உரியதுதான், எனக்கு நல்லா தெரியும் சாட்சி சொன்னார். கண்ணியத்திற்குரியவர்களே, ஜட்ஜி தீர்ப்பு வழங்கினாரு. ஏற்பட்ட இந்த வழக்கில் ஏற்பட்ட இந்த வழக்கில் இஸ்லாமியர் தோற்று போனார், ஆனால் இஸ்லாம் வென்று விட்டது என்று தீர்ப்பு வழங்கினார். அங்கு வந்திருந்த அந்த மாற்று மத சகோதரர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? ஜட்ஜ் அவர்களே, நீங்க உங்களுடைய தீர்ப்பை வழங்கிட்டீங்க, எங்களுடைய தீர்ப்பையும் கேட்டுக்கொள்ளுங்கள் என்பதாக கூறி சொன்னாங்க. நாங்கள் எல்லாம் முஸ்லீமாக ஆகிவிட்டோம், அந்த இடத்துல பள்ளியை கட்டுங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இதுதான் இஸ்லாம் என்பது இப்படித்தான் வளர்ந்தது. எனவே நாம் எல்லா மாற்று மத சகோதரர்களோடு அன்பாக இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த கருணை என்பதை நாம் காட்டினால் நிச்சயமாக கண்ணியத்திற்குரியவர்களே நம்முடைய மார்க்கத்தின் பக்கம் ஈர்க்கப்படுவார்கள். நம்முடைய மார்க்கம், நம்முடைய குர்ஆன் இது பொதுவானது. அவர்களும் நம்மோடு சொர்க்கத்திற்கு வர வேண்டும் என்ற ஆசையோடு அவர்களிடத்தில் உபகாரம் செய்து பழகும் பொழுது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் மூலமாக, நம்முடைய சேவைகள் மூலமாக அவர்களோடு சேர்ந்து சேவை செய்யும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா மாற்று மத சகோதரர்களோடு இணைந்து வாழக்கூடிய, இணைந்து சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை வைத்து அவர்களுக்கும் நேர்வழியை காட்டுவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இருப்பதாக.